அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை பொழுதுல நாம் எல்லாரும் தேவ பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம், தேவனை நோக்கி பார்க்கிறோம். எரேமியா முப்பது பதினாறில் கர்த்தர் நம்மளோடு பேசுகிறாங்க. உன்னை பட்சிக்கிறவர்கள் யாவரும் பட்சிக்கப்படுவார்கள். யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்குமோ, யாரெல்லாம் விடுதலை கிடைக்கலன்னு நினைக்கிறோமோ, யாரெல்லாம் கவலையோடு இருக்கிறோமோ, அருமையான வார்த்தை இந்த காலை பொழுதுல நம்ம தேற்றுகிறது. உன்னை பட்சிக்கிறவர்கள் யாவரும் பட்சிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி. இதோட கருத்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக அழிக்கப்படுதாமா. இது ஒரு அடையாளம். கர்த்தருடைய மக்களுக்கு விரோதமாக எழும்புவர்கள் கர்த்தருக்கு விரோதமாகவே எழும்புறாருங்கிறத அவங்க மறந்து போயிடுறாங்க. அது சங்கீதம் பதினாலு நாலுல சொல்லுது. அதனால தான் உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான்னு கர்த்தர் சொல்கிறார். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சவுல் தேவ மக்களை துன்பப்படுத்தும்படி ஓடி வந்தவர். அந்த மனிதனைத்தான் தேவன் கண்ணை தொட்டார். தொட்ட பிறகு அவன் மாற்றம் கொண்டான். அப்போ பவுலை மாற்றின கர்த்தர் நமக்கு விரோதமாக நிற்கிற கேடியில் மாற்ற வல்லவர் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறந்து போயிடாது. எதற்கெடுத்தாலும் சரி, நீங்கள் பாருங்கள், அப்போஸ்தலர் இருபத்தாறாம் அதிகாரில் பதினாறுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த அரிகப்பா ராஜா ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு சுவிசேஷத்தை சொல்கிறதுக்கு யார் சரியான ஆளுன்னு தெரிஞ்சுதான் இவ்வளோ தூரத்துக்கு கர்த்தர் பவுலை வர வச்சு நம்ம அனனியா மூலம் அவரை தொட்டு அவருக்கு இந்த சுவிசேஷத்தை இவர் அறிவிக்கும்படியாக கர்த்தர் செய்தார். அதனால தான் உன்னை பட்சிக்கிற யாவரும் பட்சிக்கப்படுவார். தேவ மக்களை தொடுறவங்களோ, தூஷிக்கிறவங்களோ, அல்ல தேவனை கேவலப்படுத்துகிறவங்களோ கர்த்தர் நியாயம் விசாரிப்பாருங்கிறத ஒரு ஒரு ஒருத்தரும் வேதத்தை படிக்கும்போது அது நமக்கு நல்லாவே தெரியும். அதை நம்ம மறந்தே போகக்கூடாது. அதனால தான் அவன் அந்த அரிகப்பாவை ஆவியின் கண்கள் திறக்கும்படி அங்கே பிரசங்கம் பண்ணினான். நம்ம இன்னைக்கு நம்மளை வச்சு ஒருத்தர் கர்த்தர் செய்கிறாருன்னா யார் கண்ணையோ திறக்க போகிறாரு, அதுக்கு நம்ம கொஞ்சம் பட்டு தான் ஆகணும். அதற்கு கர்த்தருக்கு பயந்து தான் வாழணும். ஒன்று. ரெண்டாவது வந்து உபாகமம் நாலு இருபத்தி நாலு, நாம் தேவன் பட்சிக்கிற அக்கினினே அவருக்கு ஒரு பேர் இருக்குது. அப்புறம் தேவனை அறிந்தவர்களை தேவனை விட்டு பின்மாற்றத்துக்குள்ளே போகும்போது, பரிசுத்தத்தை இழக்கும்போது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் செய்யும்போது ஒரு பட்சிக்கிறவராகவே மாறுகிறார். அது எப்படி பட்சிக்கிறாரு? பாடுகள் மூலம், சோதனை மூலம், கவலை மூலம் பிரிவினைகளை உண்டாக்கி ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் சீர்படுத்துகிறவராய் இருக்கிறார். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பவுல் வந்து அப்படியே என்ன சொல்கிறதுனே தெரியாத அளவில் தேவனுக்கிட்டேருந்து ஜனங்களை பிரிக்கத்தக்கதான சுபாவத்தில் ஓடினவர் அவர். அவர் ஆண்டவர் விலக விடவே இல்லை பாருங்க. தேவனை விட்டு விலகுகிறவர்களே தேவன் பட்சிக்கிறவராய் இருக்கிறார். பட்சிக்கிறதுனா சுட்டெரித்து போட்டு சாவடிக்கிறது இல்லை, சூழ்நிலைகளை அவங்களுக்கு விரோதமாக உருவாக்கி அவங்க சீர்பொருந்துபடியாக செய்கிறார். அடுத்தது எண்ணாகமம் இருபத்தி நாலு எட்டு ஒன்பது வசனம் பார்த்தீங்கன்னா, தேவனுக்கு பிரியமான வாழ்வு வாழும்போது, விசுவாசத்தோடு இருக்கும்போது தேவ நிழல் நம்மளை காக்கும். அதை நம்ம மறக்கக்கூடாது. அதனால நமக்கு விரோதமாக எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அதை மனசில் கொண்டு விசுவாச வாழ்க்கையில் வாழுவோம். எண்ணாகமம் பதினாலு எட்டு டு பத்து அதுதான் சொல்லுது. ஒன்று யோவான் அஞ்சாம் அதிகாரம் அந்த வசனம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலாவது வசனம், நாலாம் அதிகாரம் நாலாவது வசனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்தில் போராட்டம் ரொம்ப கொடிதாக இருக்குது. ஆனால் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர், எல்லாவற்றையும் பட்சித்து போட வல்லவருங்கிற உறுதியும் நம்பிக்கையும் தேவன் மேலே வைக்க வேணுங்கிறதுக்கு தான் ஆண்டவர் சொல்லித்தராரு. உன்னை பட்சிக்கிறவர்களே நான் பட்சிப்பேன் அப்படிங்கிறார். ஏசாயா நாற்பத்தொன்னில் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று, நான் உன்னை கூட தான் இருக்கிறேன், நீ நடக்கிற வழியில் வர்ற, உன் ஊழியத்தில் நான் இருக்கிறேன், நீ வாழ்கிற சூழ்நிலையில் நான் இருக்கிறேன், நீ அஞ்சாதேங்கிறார். அப்போ கிருபையும் சமாதானமும் பெலனும் தந்து நமது வழக்குகளை கர்த்தர் தீர்க்கிறவராக இருக்கிறார். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? தேவனிடத்துல நம்பிக்கை வைக்கணும். தேவன் நம்ம வார்த்தையினால் தேற்றுகிறதை உறுதியாக பிடிச்சு கொள்ளணும். வாங்க ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எவ்வளோ வேதனை எவ்வளோ சோதனைகளோடு இருந்தாலும் என் தேவன் எங்களை காண்கிறவராக இருந்து காக்கிறவராக இருந்து எங்களுக்கு விரோதமான நிற்கிறவர்களை பட்சித்து எங்கள் வழக்குகளிலும் வேதனைகளிலும் பிரச்சனைகளிலும் ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர். உங்கள் பாதம் பணிந்து நாங்கள் நன்றி செலுத்தி விசுவாசத்தோடு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Thank you. God bless you.